திரு உமர் பாரூக், காவல்துறை கடமையை செய்ய தவறிவிட்டதா?
இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்பாக நான் எங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட இது சம்மந்தமாக நீங்கள் சொன்ன அத்தனையும் விசாரிச்சுட்டு தான் வந்தேன். இந்த தம்பி வந்து கொஞ்சம் துடிப்பான பத்திரிகையாளர், ஒரு செய்திகளை உடனுக்குடன் சொல்ல வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள ஒரு செய்தியாளர். அதுவும் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து, ஒரு ஒரு கிராமத்திலிருந்து அவர் வெளியே வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக பத்திரிகை துறையில் தன்னை முன்னெடுத்து வந்திருக்கக்கூடிய ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு செய்தியாளர், இளைஞர் என்கின்ற அந்த செய்தி வந்து மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தியது. அப்படிப்பட்ட ஒரு இளைஞருக்கு இவ்வளவு பெரிய அநீதி நிகழ்ந்திருக்கிறது என்பதற்காக நாங்கள் முதலில் SDPI கட்சியின் சார்பாக வன்மையான எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம். ஏனென்று கேட்டால், நிகழ்வு நடந்ததிலிருந்து இரத்த தானம் கொடுப்பதிலிருந்து எல்லாத்துலேயுமே SDPI கட்சி அங்கே முன்னாடி நின்றுருக்கிற அப்படிங்கிற அடிப்படையில் தான் பல செய்திகளை கேட்டுட்டு வந்தேன். இப்போ என்னென்னா, எல்லாரும் சொல்கிறாங்க காவல்துறைக்கு அவங்க இன்டிமேஷன் கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் இன்டிமேஷன் மட்டும் கொடுக்கல. அவர் தொடக்கத்திலிருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு அச்சுறுத்தல் இருக்குங்கிறத சொல்கிறாரு. என்னை வந்து விசாரித்து விட்டு போகிறார்கள் என்று சொல்கிறாரு. என்னை வந்து ரெண்டு முறை மூணு முறை வந்து பின்தொடர்கிறார்கள்னு சொல்கிறாரு. இதோ வந்து விட்டார்கள் என்று சொல்கிறாரு. இதோ வந்து அடிச்சிட்டாங்கிற சொல்கிறார். இத்தனையும் அடுக்கடுக்காக அவர் வரிசையாக சொல்லிய பிறகும் காவல்துறை ஏதோ ஒரு ஒரு சம்பவத்தை காதிலே வாங்குவது போல வாங்கியிருக்கிறார்கள் என்றால், இது டாஸ்மாக் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வின் அடிப்படையில் வருவதனால் யார் இந்த டாஸ்மாக்கை பாதுகாக்க வேண்டும் அல்லது இந்த குறுக்கு வழி வியாபாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொண்டு நாங்கள் இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்தப் போகிறோம், நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருப்பார்களோ என்ற அச்சம் எனக்கு எழுகிறது. ஏன்னா இவ்வளவு அடுக்கடுக்கான அவர்கள் வரிசையாக அவர் கரெக்டாக அவர் ஃபாலோ பண்ணியிருக்கிறார் அந்த தம்பி. அப்படி இருந்தும் கூட இவ்வளவு பெரிய அநீதி ஒரு அறுபத்தி ஐந்து இடங்களிலே வெட்டுப்படக்கூடிய அளவுக்கு
எந்த வழியாக வர்றாங்க, எங்கே சிசிடிவி கேமரா இருக்குது, எங்கே நீங்கள் அந்த காட்சிகளை பார்க்கலாம், அதை பாருங்க அப்படிங்கிறது வரைக்கும் காவல்துறைக்கு இவரே சில யோசனைகளை கொடுக்குறாரு.
சொல்லுகிறார்.
இங்கெல்லாம் பாருங்க, இப்போ வந்துட்டாங்க, நெருங்கி வந்துட்டாங்க, ரெண்டு மூணு இடம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது வரைக்கும் சொல்கிறார்.
அப்போ யார் கொலை செய்ய வருகிறார்களோ அவர்கள் காவல்துறையினுடைய கரங்களை கட்டி வைத்து விட்டு தான் வந்திருக்கிறார்கள் என்பதை இதில் என்னால் யூகிக்க முடியுது. ஏன்னா என் ஒரு ஒரு அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய கை இதில் இல்லாமல் இவ்வளவு பெரிய ஒரு அநீதி நிச்சயமாக ஒரு பத்திரிகையாளர் மீது நடக்க வாய்ப்பே இல்லை. ஒரு பத்திரிகையாளர் ஒரு இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கணும்,
இல்லை, பத்திரிகையாளர் என்பதை கடந்து ஒரு தனி மனிதர் ஒரு தனி மனிதர் இந்த நாட்டினுடைய குடிமகன் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று காவல்துறையை அணுகுகிறார். தொடர்ந்து தொடர்பு கொண்டு தன்னுடைய பாதுகாப்பு கொடுங்கள், பாதுகாப்பு கொடுங்கள் என்று உதவி கேட்கிறார். அந்த இடத்துல காவல்துறை அவரை காப்பாற்ற தவறியது என்னவாக இருக்கும்?
அதைத்தான் சொல்கிறேன். காவல்துறையை கைகளை கட்டி வைத்துவிட்டு அந்த அதிகார வர்க்கம் இவரை கொலை செய்ய நாங்கள் போகிறோம், நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றிருப்பார்களோ என்ற ஐயம் கூட எங்களுக்கு எழுகிறது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் படிப்படியாக படிப்படியாக அவர் தொலைபேசியில் காவல்துறைக்கு தொடர்பு கொள்றாரு. ஏங்க, இது ஒரு காவல்துறை ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி என்னை வெட்ட வர்றாங்கன்னு சொல்லும்போது அது என்ன பைக்கு, ஸ்பீட் பைக்கா, ஸ்போர்ட்ஸ் பைக்கா, சாதா பைக்கா, ஸ்கூட்டரா, லைட் எரியுதா, லைட் எரியலையா, நிறுத்திட்டாரா, உட்கார்ந்துட்டாரான்னு கேட்குறதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேள்வியா? அந்த நேரத்தில் ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சு விட்டு அந்த சைரன் சத்தம் கேட்டிருந்தால் கூட அந்த கொலைகாரர்கள் தப்பி ஓடி இருப்பார்கள். அந்த சத்தத்தில் போலீஸ் வருது அப்படிங்கிற ஒரு அந்த அந்த ஒளியில கூட அவர்கள் தப்பி ஓடி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதை காப்பாற்றியிருக்க முடியும். அதை செய்யாமல் பொடுபோக்காக இருந்துவிட்டு இப்போது ஏதோ ஒரு மூணு லட்சம் ரூபாய் தருகிறேன் என்று முதல்வர் சொன்னதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. முதல்வர் என்ன அறிவித்திருக்க வேண்டும்? யார் குற்றவாளி அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கைது செய்வோம், யார் இந்த குற்றத்தை செய்தார்களோ எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தில் இருந்தாலும் அவர்களை நாங்கள் விட்டு வைக்க மாட்டோம், இந்த தம்பியினுடைய அத்துணை மருத்துவ செலவையும் அரசு ஏற்கும், இவருடைய குடும்பத்திற்காக நாங்கள் இத்தனை லட்சம் ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கணும். மூணு லட்சம் ரூபாய்ங்கிறதெல்லாம் அந்த தம்பி அடிபட்டிருக்கிறத பார்த்தா அவருக்கு பத்து லட்ச ரூபாய் செலவு பண்ணா கூட அவருடைய உடல் சரியாகுமான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு அறுபத்தி ஐந்து இடங்களிலே காயம்பட்டு இந்த கையெல்லாம் போயிடுச்சு, முழுசா போயிடுச்சு.
என்ன கூடுதல் ஆகுங்கிறாங்க.
இந்த கையை மீண்டும் சரி பண்ண வர்றதுக்கு மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டிய இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவ்வளவு சாதாரணமாக அரசாங்கம் பல சந்தர்ப்பங்களில காவல்துறை பொடுபோக்காக மிகவும் லேசியாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகளை நம்மளால் சொல்ல முடியும். இது போல பல பத்திரிகையாளர்கள் இதுக்கு முன்பாகவும் இந்த கள்ளக்குறிச்சி மாணவி அந்த இது கொலை சம்ப சம்பவத்திலேயா இருக்கட்டும், அது அந்த நக்கீரன் உட்கார்ந்துருக்காரு, அந்த பத்திரிகைக்காரர்களுக்கே மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டுச்சு.
சரி
அதே மாதிரி இது கோடம்பாக்கம் குமார் என்கூடக்கூடிய ஒரு இந்து மகாசபையுடைய ஒரு நிர்வாகியுடைய பிரச்சனையில் தலையிட்டதற்காக ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டார். இப்படி பத்திரிகையாளர் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இந்த பத்திரிகையாளர்களுக்கு அரசாங்கம் ஏதாவது நன்மை செய்ய வேண்டுமானால் அவர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக அரசாங்கம் நிகழ் ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா சமூக நீதி பேசக்கூடிய அந்த மண்ணில பத்திரிகையாளர்களுக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் பொதுமக்களை பற்றி நாம் என்ன சொல்ல முடியும்?
சரி பேசுவோம்.
எனவே பத்திரிகையாளரை பாதுகாக்கின்ற ஒரு நிலை வேண்டுமானால் உடனடியாக அவர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தை மிக உடனடியாக மிக அவசர